அஷ்டமி திதியில் அழகான சூரியனே, தீப்பிழம்பாக இருக்கும் நீங்கள் இப்படி கனிவோடு அருள் கொடுக்க என்ன தவம் செய்தோமோ? இயற்கையின் அழகில் மயங்கி நீங்கள் இப்படி ஆனந்தமாக குளிர்ந்த நிலவு போல் காட்சியளிக்கும் எங்கள் சூரிய பகவானே வணக்கம் வணக்கம். இன்று உங்களின் சார்பாக தெய்வங்கள் நகர்வலம் வந்த அற்புதம்தானே. ஆன்மீகம் தலை தோங்கும் அதிசயம்தானே. அழகான சூரியனே, அன்பான சூரியனே, தாமதமான ஆண் பெண் பிள்ளை மணமாலை தாருங்களே. கிடைத்த மாலையை ஒற்றுமையாக விட்டு கொடுத்து வாழ அருள் புரிவீரே. என்ன என்ன அழகு இந்த அழகு, இன்று என்ன அருமையான அஷ்டமி. அஷ்டமியில் திதி. ஆமாம், திதி என்றால் என்ன? மூதாதையர்களுக்கு நாம் நன்றி தெரிவிக்கும் அன்னதான வழிபாடு. அன்று இறைவன் கருவறையிலிருந்து உற்சவமூர்த்தியாக ஒரு ஊரில் எத்தனை கோயில்கள் இருக்கிறதோ அத்தனை தெய்வங்களும் காலையில் புறப்பட்டு வீதி வீதியாக மக்களை அடியாரை சந்தித்து அவர் மனதை அறிந்து எல்லோரும் ஒவ்வொரு சுவாமியின் பின்னாடி சுவாமியின் நாமங்களை இரவு வரை பாடிக்கொண்டே சுவாமி அந்த ஸ்தலம் அடையும் வரை அற்புதமாக அடியார்கள் இளைஞர்களும் எல்லோரும் போட்டி போட்டு அஷ்டமி திதியில் அழகாக அன்னதானம் என்ன, ஐஸ்கிரீம் என்ன, ஜூஸ் என்ன, சர்பத் என்ன, பிஸ்கட் என்ன, சிதர் தேங்காய் என்ன, விதவிதமான வீடியோவும் போட்டோவும் மெயினான வீதிகளில் இருந்தாலே வீட்டிலிருந்து சுவாமியை தரிசிக்கலாமே. நீளமான மேகத்திலே கார்மேகம் போலே அடுத்து நீங்களும் நடுவில் அழகான இளஞ்சிவப்பில் அற்புதமாக அப்பதாவின் கண்களுக்கு என்ன அழகு. இந்த அழகை போனில் படம் பிடிக்க இயலாதா?
அற்புதம் அற்புதம், அருமை அருமை, ஆனந்தமே. மார்கழி திங்கள் மதிநிறை நன்னாள் நீராட போகுமின் போவீரே. மார்கழியில் திருப்பாவை, சிவனுக்கு திருவெம்பாவை. ஆண்டாள் சூடி கொடுத்து மார்கழியில் இறைவனை அடைய அவளே அன்று கன்னி பெண்களுடன் நீராடப் போனது போல் இன்று அடியார்கள் அனைவரும் அந்தந்த ஊரில் காலையிலே ஆர்மோன பொட்டியுடன் ஜால்ராவுடன் சுவாமி நாமங்களை சொல்லி கொண்டு, அதனால்தான் பூமி ஐம்பூதங்களும் சிறிது தனிவாகவே இந்த ஆன்மீகம் தலை தூங்குவதால். அருமை அருமை, அற்புதம் அற்புதம், அழகு. இன்று என்ன நாள்? அஷ்டமி திதி. அருமைதானே?